அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஆசனா tiryaka kati chakrasana. திரியங்கன்னா மூன்று விதமாக பண்ண போகிறோம். அதனால திரியங்க சமஸ்கிருதத்தில் திரியங்க நம்ம சொல்கிறோம். கட்டி சக்கராசனானா நம்மளோட இந்த அப்பர் பாடியை மட்டும் அப்படியே ட்விஸ்ட் பண்ண போகிறோம். அதாவது ஸ்பைனல் ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம் இங்கிலீஷில். அதாவது நம்ம முதுகு தண்டை வந்து நல்லாவே திருப்ப போகிறோம். அதனால வந்து இதுக்கு பேர் வந்து tiryaka kati chakrasana. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. tiryaka kati chakrasana எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சில வந்து பயிற்சி ஆசனங்கள் வந்து பண்ணிடலாம். ஒன்றும் இல்லை, இப்போ நல்லா நேரம் நின்றுக்கோங்க. இந்த நின்று நிலை ஆசனா. எப்பயுமே நம்ம நிற்கும் போது நல்லா வந்து முட்டி மடங்காமல் கீழேருந்து மேல் வரைக்கும் அப்படியே நல்லா ஸ்ட்ரைட்டாக வந்து நிற்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கைகள் வந்து இப்படி ஒட்டி வச்சுக்கோங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது நம்ம கட்டி சக்கராசனம் வந்து பண்ண போகிறோம். இதில் வந்து ஒரு கொஞ்சமாக வந்து கால் தள்ளி வச்சுக்கோங்க. ரொம்ப தள்ளி வைக்க வேண்டாம், ரொம்ப சேர்த்து வைக்க வேண்டாம். அப்போ உங்களுக்கு கரெக்டாக வந்து பேலன்ஸ் கிடைக்காது. கொஞ்சமாக தள்ளி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறோம்னா இடது கையை எடுத்து வலது தோள்பட்டை மேலே இப்படி வைக்க போகிறோம். வலது கையை எடுத்து பின்னாடி வந்து இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு அப்படியே உங்களோட இந்த மேல் பகுதி அப்பர் பாடி மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து நம்ம முறுக்க போகிறோம். அதான் ட்விஸ்ட் பண்ண போகிறோம். பின்னாடி திரும்பி பார்க்க போகிறோம். சரிங்களா? உங்கள் கால்கள் வந்து கால்கள் பாதம் எல்லாமே வந்து இப்படி தான் இருக்கணும். உங்கள் உடம்பு அப்பர் பாடி மட்டும் ஃபுல்லாக வந்து நம்ம ட்விஸ்ட் பண்ண போகிறோம். இப்படி பண்ணுறது பார்க்கலாம். கையில் வச்சுக்கோங்க. பொறுமையாக வந்து உங்களோட வந்து முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. நல்லா இப்படி ஸ்லவுச் பண்ணிலாம் இருக்கக்கூடாது. நல்லா இப்படி நேராக நிமிர்ந்து வச்சுட்டு அப்படியே வந்து நல்லா ட்விஸ்ட் பண்ணி பின்னாடி பாருங்கள். இல்லை சில வினாடிகள். 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் பண்ண போகிறோம். வலது கையை எடுத்து இடது தோள்பட்டை மேலே வைக்க போகிறோம். இடது கையை இப்படி பின்னோக்கி இப்படி வைக்க போகிறோம். நல்லா நிமிர்ந்துட்டு அப்படியே வந்து பின்னாடி திரும்ப போகிறோம். சில வினாடிகள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த கட்டி சக்கராசனத்தை இப்படி பின்னாடி திரும்பி வந்து பண்ணும்போது வந்து கொஞ்ச நேரம் இப்போ ஒரு 10 வினாடிகள் இருந்தோம் இல்லையா, அப்படியும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே வரலாம். ஏன்னா தொடர்ந்து செய்யும் போது சில பேருக்கு வந்து தலை வந்து சுற்றுற மாதிரி இருக்கும், இல்லை தலை வலிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் ஒரு சைடு திரும்பிட்டு ஒரு கொஞ்ச நேரம் ஒரு சில வினாடிகள் இருந்துட்டு அதுக்கப்புறம் மறுவாட்டியும் செய்கிறோம். சரிங்களா? ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ நம்ம ஆசனாக்கு போயிடலாம். tiryaka kati chakrasana. அது எப்படி பண்ணுறதுனா, கால் அதே மாதிரி தான் வச்சுக்கோங்க, சேர்த்து வைக்க வேண்டாம், ஓரளவுக்கு அப்படி வச்சுக்கோங்க. இப்போ எப்படி வந்து நம்ம இந்த ஆசனால வந்து நம்மளோட அப்பர் பாடி மட்டும் ட்விஸ்ட் பண்ணோம், அது மாதிரியே தான் பண்ண போகிறோம். கை பொசிஷன் மட்டும் வந்து நம்ம மாற்றி வைக்க போகிறோம், அவ்வளோதான். ரெண்டு கைகள் முன்னோக்கி நீட்டிக்கோங்க, கைகள் வந்து கோத்துக்கோங்க, அப்படியே வந்து நல்லா வந்து இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு கைகள் வந்து மேல் நோக்கி இப்படி தூக்குங்க, நல்லா இப்படி தூக்கணும். உங்களோட ஸ்பைன் நல்லா மேலே இப்படி வந்திருக்கணும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அப்படியே வந்து முன்னோக்கி வந்து இப்படி வர போகிறோம். பாதி மட்டும் தான் பண்ண போகிறோம், ஃபுல்லாக வந்து போக போகிறதில்ல, இது வரைக்கும் வரப்போகிறோம். வரும்போது கவனிக்க வேண்டியது என்னன்னா, காதை ஒட்டி இப்படி கை இருக்கணும், அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதான் கரெக்ட் ஸ்ட்ரெயிட் லைனில் அப்படியே வந்து இருக்கணும். நம்ம முதுகு தண்டு கை எல்லாமே சேம் லைனில் இருக்கணும். இப்போது இதுல இருந்து அப்படியே உங்கள் வலது பக்கம் வந்து இப்படி திரும்ப போகிறோம். கால்கள் அப்படியே இருக்கணும், உங்களோட அப்பர் பாடி மட்டும் ட்விஸ்ட் பண்ணணும். இல்லை சில வினாடிகள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். அப்படியே நடுவில் வந்துருங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இதே வந்து இடது பக்கம் வந்து பண்ண போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படியே வந்து நடுவில் வரப்போகிறோம். பொறுமையாக வந்து மேலே எழுந்துக்கலாம். கைகள் எப்படி போகணுமோ அதே மாதிரி வந்துடலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ எப்படி வந்து மாற்று ஆசனம் வந்து பண்ணும்போது ஒரு வலது பக்கம் பண்ணும்போது இடது பக்கம் பண்ணுறோமோ அதே மாதிரி வந்து இதை பண்ண போகிறோம். ஒன்று வந்து நீங்கள் வலது பக்கம் பண்ணிட்டு நடுவில் வந்துட்டு எழுந்துக்கலாம். இப்போ சில பேருக்கு வந்து அப்படியே குனிஞ்சி இருக்க முடியாது, சில பேருக்கு வந்து இங்கே முதுகில் வந்து வலிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் நடுவில் வந்துட்டு எழுந்துட்டு அதுக்கப்புறம் இடது பக்கமும் பண்ணலாம், இல்லைன்னா தொடர்ந்தே வந்து இப்படியும் பண்ணலாம். அது எப்படி வருதோ அதுக்கு நம்ம ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம். இது tiryaka kati chakrasana. திரியங்க கட்டி சக்கராசனாக்கு வந்து நம்ம பயிற்சி ஆசனம் பார்த்தோம். அதாவது வெறும் கட்டி சக்கராசனா, அதாவது தோள்களில் வந்து இப்படி வச்சுட்டு நம்ம பண்ணுவோம், கைகள் மாற்றி வச்சுட்டு பண்ணுவோம். நம்மளோட அப்பர் பாடி மட்டும் நல்லாவே வந்து ட்விஸ்ட் பண்ணியிருப்போம். இதே மாதிரி வந்து நின்ற நிலையில இருந்தாலும் சரி, உட்கார்ந்த நிலையில இருந்தாலுமே வந்து நம்ம இந்த கட்டி சக்கராசனாவை வந்து ஜஸ்ட் வந்து அப்படியே அமர்ந்த நிலையில வந்து உட்கார்ந்துட்டு நம்ம அதே மாதிரி கை பொசிஷன் மட்டும் அதே மாதிரி வச்சுட்டு பண்ணலாம். இப்போ நின்ற நிலையிலையும் வச்சு நம்ம வந்து பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்மளோட முதுகு தண்டு நல்லா வந்து முருங்குத்தன்மை ஏற்படும். அதனால நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி நமக்கு கிடைக்கும். அது இல்லாமல் நம்மளோட வயிற்று பகுதி உள்ள ஆர்கன்ஸ், உள் உறுப்புகளுக்கு வந்து ரொம்பவே நல்லா மசாஜ் பண்ண மாதிரியும் இருக்கும்.
இப்போ இந்த டயபெட்டிஸ் அதெல்லாம் இருக்கலாம் பார்த்தீங்களா, அதெல்லாம் அதுலேருந்துலாம் வந்து ரொம்பவே வந்து இந்த நல்லது. இதுலேயே வந்து இப்போ அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம ஆசனாஸ் பார்த்தோம், tiryaka kati chakrasana. அதாவது என்னென்னா கைகள் நல்லா மேல் நோக்கி தூக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு நடுநிலையில் வந்துட்டு அதுக்கப்புறம் இடது பக்கம் பண்ணோம், அதுக்கப்புறம் வலது பக்கம் வந்து பண்ணோம். இதில் கவனிக்கக்கூடியது வந்து என்ன பார்த்தீங்கன்னா கைகள் வந்து கரெக்டாக வந்து நம்ம காதை ஒட்டி வந்து இருக்கணும். சில பேர் வந்து அந்த தப்பு பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, தலைகள் மேல் நோக்கி அப்படி தூக்கிப்பாங்க, ஏன்னா கரெக்டாக அந்த பொசிஷன் கரெக்டாக வராது. அதுக்கப்புறம் நம்மளோட முதுகுத்தண்டு, கைகள், தலை மூணுமே வந்து சேம் நிலையில் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கணும். அதை பார்த்துட்டு பண்ணணும். அதே மாதிரி முன்னாடி குனியும் போது ரொம்பவும் குனியக்கூடாது. நம்மளோட பின்பகுதியிலிருந்து நல்லா கரெக்டாக வந்து நீங்கள் குனிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சரி வந்துடும். இந்த மாதிரி பண்ண பண்ண வந்து நம்ம அப்டமனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்பைன் வந்து நல்லா வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கும். கைகளுக்கு வந்து ரொம்பவே நல்லது. காதுகளில் வந்து நம்ம அடைச்சிட்டு பண்ணுறதுனால காதுகளுக்கு வந்துமே நல்லது. இந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றா பண்ணுவோம். நான் வந்து பயிற்சி பண்ணும் போதே வந்து நம்ம சொல்லியிருப்போம் என்னன்னா, நம்ம வந்து ஒரு பக்கம் நடுநிலைக்கு வந்துட்டு வலது பக்கம் பண்ணிட்டு மறுபடியும் நடுநிலைக்கு வந்துட்டு நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வந்து ஒரு நல்லா ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே எடுத்துட்டு அப்புறமேட்டு மறுபடியும் மறுபடியும் கைகள் மேலே தூக்கி நடுநிலைக்கு வந்துட்டு அப்புறமேட்டு இடது பக்கம் செய்யலாம். இப்படியும் வந்து செய்யலாம். நமக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாற்றிக்கோங்க. அப்புறம் இந்த ஆசனம் வந்து பண்ணுறதுனால நம்மளுக்கு முதுகு தண்டுக்கு வந்து ரொம்பவே நல்லது, மார்பு பகுதிக்குமே வந்து ரொம்ப நல்லது. இந்த ஆசனம் முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.